இன்னைக்கு பார்த்தா ஆண் பெண் பல கைகள்லாம் கடை கடனாக அது ஸ்ட்ரென்த்தில் நர்வஸ் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு மூலிகை இந்த இலையை நல்லா நசுக்கி மூந்து பார்த்தா நல்லா வாசனை வரும் கொட்டை கரந்த வாசனை வராது இது நெல் வயலில் நிறைய இருக்கும் அதாவது நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணி கைகளெலாம் கடை கடை கடனாக அது அவங்களுக்கு எல்லாம் மிளகு சுக்கு இந்த மாதிரி திருகடுக்கு சேர்த்து கொடுத்தோம்னா சரியாக தரும் ஓகேப்பா நேரில் பார்த்தீங்கன்னா இது தாங்க கொட்டை கரந்த சிவக்கறந்து மாதிரியே இருக்கும் சிவகரந்த பார்த்திங்கன்னா இந்த இலையை நல்ல நசுக்கி மூந்து பார்த்தா நல்லா வாசனை வரும் கொட்டை கறந்த வாசனை வராது இது நெல் நெல்வயலில் நிறையா இருக்கும் இது வந்து ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லது இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அதே மாதிரி பொடுகு சம்மந்தமான பிரச்சனைகள் தான் சரி பண்ணும் கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தோல் நோய்களுக்கும் அற்புதமாக தைலம் காய்ச்சலாம் சரி இப்போ அப்பா கிட்ட கேக்கலாம் அப்பா நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு மூலிகை எடுத்து கையில் கொடுத்துறீங்க வாங்க கையில் கொடுத்துறீங்க சாமி இது இதுக்கு நல்லது சாமி அதுக்கு நல்ல சாமி சொல்றீங்க இப்ப கொட்ட இருந்து என்ன மாதிரியான தகவல் மக்களை சொல்ல பாருங்கப்பா இது வந்து இதுல ரெண்டு இடம் இருக்கு ரெண்டு இடத்துல வந்து ஒன்னு சிவகரந்த ஒன்னு கொட்டை கரந்த பாக்குறதுக்கு ரெண்டு ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் தெரியும் ஆனா இந்த இலையை மட்டும் நசுக்கி மோந்து பார்த்தோம்னா மறி வாட வந்துச்சுன்னா அது வந்து சிவகரந்த சிவகரந்த இது வாட வராது ஆமா கொட்டை வாட வரல ஆமா அது வந்து சிவகரந்தைங்கிறது வந்து இப்படி வேற நீங்க இந்த பக்கம் இருக்கிற மாதிரி தெரியலை அது அடுத்து எங்கேயா இருந்தா காட்டிடுறோம் கண்டிப்பா அது சிவகரந்தை வந்து கற்ப சாதனைக்குள்ள மூலிகையா சொல்லப்பட்டு இருக்கு கர்ப்ப மூலிகை கர்ப்ப மூலிகைன்னு இது வந்து நம்ம ஆண்களுக்கான பிரச்சனை போலாம் சரி பண்ணக்கூடியது அப்படி சம்பந்த சாப்பிடுறதுக்கு வயலில் அறுவடை முடிஞ்ச பொறுப்பாடு தான தான முளைக்கக்கூடியது வயல்கள் இது வந்து கிடைக்கிற காலத்துல எடுத்துட்டு போய் வீட்டுல போட்டு நிழல் காய்ச்சலா போட்டு பவுடர் பண்ணி வேண்டியது அப்ப நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்ப வந்து இதை பால்ல சாப்பிட்டா பல வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடியது பல வியாதினா நிரம்பு தளர்ச்சி சம்பந்த பிரச்சனைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கலாம் ரெண்டு பேருக்கும் யார் என்ன பிரச்சனையை சரி பண்ணப்பா பெண்களுக்கு உள்ள யூட்ரஸ்ல உள்ள பிரச்சனையை சரி பண்ணும் சரி பண்ணும் சரி பண்ணும் தாராளமா எப்ப வேணாலும் சாப்பிடலாம் யார் வேணாலும் சாப்பிடலாம் இப்ப இது கசாயம் போட்டு குடிக்கணும்னா எவ்வளவு எடுக்கணும் எந்த அளவு எடுக்கணும் சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்ட பின்னாடி குடிக்கணுமா அது வந்து இப்ப வாத நோயாளிகள் சாப்பிடுறாங்கன்னா சாப்பிடுறதுக்கு முந்தி சாப்பிடணும் பித்த நோயாளிகள் சாப்பிடுறாங்கன்னா சாப்பிடுறதுக்கு பிந்தி சாப்பிடணும் பித்த நோயாளிகளுக்கு வந்து இதோட சக்கரை சேர்த்து சாப்பிடணும் வாத நோயாளிகளுக்கு இதோட மிளகு சேர்த்து சாப்பிடணும் அல்லது சுக்கு சேர்த்து சாப்பிடணும் இதில் அனுபவம் இருக்கு ஆமா இப்போ நெரம்பு தளர்ச்சி அதாவது நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணி கைகள் கடை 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 அதிர்ச்சி மிளகு சுக்கு இந்த மாதிரி திரிகளுக்கு சேர்த்து கொடுத்தோம்னா சரியாக மாதிரி நிறைய மருந்து மாத்திரை எடுத்து அதனால நிரம்பு தளர்ச்சி ஆகி சைட் எஃபெக்ட் இருக்கு கசாயம் போட்டு சாப்பிடணும் கசாயம் போட்டு கசாயம் போடும் போது கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கணும் ஓ ஓ ஓ இந்த கொட்டைக்காரந்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்கு கண்டிப்பா அப்ப இது கல்லீரலுக்கும் பயன்படுத்தலாம் கண்டிப்பா பயன்படுத்தும் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து எப்படி பயன்படுத்தினா அந்த கல்வி சார்ந்த சரியாகும் அதாவது தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் வந்து கஷாயம் தான் பெட்டருட்டா உள்ள போய் தோலுக்கு வந்துடும் ரத்தத்துக்கு வந்து தோலுக்கு வந்து குணப்படுத்த ஆரம்பிச்சிடும் குணப்படுத்திக்கிட்டு வரும் வாத நோயாளிகளாக இருந்தால் மிளகு சுக்கு இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்த்து சாப்பிட்டோம்னா வாத நோய் நீங்கும் தாது விருத்தி வேணும்னா அதுக்கு அந்த மாதிரி தாது உருத்திக்குள்ள பொருளோட சேர்த்து சாப்பிடும்போது போது தாது உருத்தியும் சரிபடும் ஏன்னா கொட்டக்காரந்த அற்புதமான மருத்துவ பயணிகளை வந்து தெளிவா சொல்லியிருக்காரு இந்த வெயில்ல ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகையும் எடுத்து அப்பா கொடுத்துருக்காரு உங்களுக்கும் கொட்டை கரந்த கிடைக்குது அப்படின்னு சொன்னா அப்பா சொன்ன மாதிரி நெல்லல காய் போட்டு அதை வஸ்திர காயம் பண்ணி அவர் சொன்ன அந்த ரேஷோ சாப்பிட்டு வரும்போது சொன்ன அனைத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் சரியாகும் கல்லில் சார்ந்த பிரச்சனைகளும் அற்புதமா வேலை செய்யும் நிரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமா வேலை செய்யக்கூடியது இன்னைக்கு பார்த்தா ஆண் பெண் இருப்பாளருக்குமே கைகள்லாம் கடைகாரது ஸ்ட்ரென்த்ல நர்வஸ் ப்ராப்ளமாக இருக்குன்றவங்களுக்கு இது அற்புதமான ஒரு மூலிகை எங்க பார்த்தாலும் விடாதீங்க இது வயல்வெளிகள் தான் இருக்குங்க பாருங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க பார்க்குறதெல்லாம் நெல் அறுத்துட்டு அப்படியே விட்ட வயல்வெளி இந்த வயல்வெளி தான் நிறைய இருக்கு இது தானா அப்படியே விளைஞ்சு வரக்கூடியது தான் நெல் அறுத்து பின்னாடி தானாக விளைஞ்சி வரக்கூடியது இது நீங்கள் எப்போ வேணாலேயும் பறித்து நிழலில் காய வச்சு பயன்படுத்தும் போது அப்போ சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல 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 சரியாகும் மேலும் தகவலுக்கு கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மீண்டும் அதை சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்